பின்வரும் நேரியல் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. Dy by dx plus y by x is equal to sin x. First நாம வந்து என்னது நேரியல் வகைக்கெழு சமன்பாட்டினுடைய வடிவத்தை எழுதிக்கலாம். அதாவது dy by dx plus y into p of x is equal to q of x. நம்ம கொடுத்துருக்க கணக்கை பார்க்குறோம். அது வந்து இந்த வடிவத்துல தான் இருக்குது. அந்த காரணத்தினால நம்ம வந்து p என்ன q என்ன அப்படிங்கிறத எழுதிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி கணக்கு எழுதிக்கலாம். Dy by dx plus y by x is equal to sin x. Okay, so நமக்கு இதுல இருந்து என்னது p of x தெரியும். ஸோ p of x அப்படிங்கிறது என்னது இந்த y அப்படின்னுடைய கெழு, ஒய்யினுடைய கெழு வந்து என்னது இங்க என்னது 1 பை x இருக்குது. ஸோ q of x அப்படிங்கிறது என்னது இந்த உறுப்பு, அது வந்து என்னது sin x. Okay, நமக்கு தீர்வு தெரியும். தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நமக்கு தொகையீட்டு காரணி கண்டுபிடிக்கலாம். ஸோ தொகையீட்டு காரணிக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். தொகையீட்டு காரணி is equal to e power integral p dx. Okay, so this is equal to e power integral p அப்படிங்கிறது என்னது நமக்கு 1 by x. So dx by x, dx by x வந்து இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா log x கிடைக்கும். இங்கே ஈயும் லாகும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறுங்கிறதுனால அது கேன்சல் ஆகி வெறும் x மட்டும் இருக்கும். இதுதான் வந்து நம்மளுடைய தொகையீட்டு. இப்போ நம்ம தீர்வுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். Y பெருக்கல் தொகையீட்டு காரணி is equal to integral of q பெருக்கல் தொகையீட்டு காரணி dx plus c. Okay, இப்போ நம்ம வந்து எல்லாத்துக்கும் தொகையீட்டு காரணியை வந்து சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ y பெருக்கல் தொகையீட்டு காரணிங்கிறது இன்டகிரேட்டிங் ஃபேக்டர், அது வந்து என்னது x, y பெருக்கல் x is equal to integral of x into q வந்து என்னது sin x, இங்கே உள்ள dx plus c. நமக்கு இங்கே x sin x நம்மளால டைரக்டாக இன்டகிரேட் பண்ண முடியாது ஃபார்முலா மூலமா. அதனால பைபார்ட்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதனுடைய ஃபார்முலா எழுதிக்கலாம். Integral u dv is equal to uv minus integral v du. Okay, so இங்கே u அப்படிங்கிறது என்னது x அப்படின்னு எடுத்துக்கிறேன். அதனால du அப்படிங்கிறது என்னது dx. Okay, dv அப்படிங்கிறது என்னது sin x dx அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். அதனால v அப்படிங்கிறது என்னது minus cos x. Sin x integrate பண்ணால் minus cos x கிடைக்கும். இப்போ நாம இதன் மூலமா நம்ம இந்த இன்டெகிரலை வந்து இன்டகிரேட் பண்ணலாம். ஸோ இங்கே என்ன இருக்குது xy இருக்குது. So this is equal to இங்கே இந்த இன்டெகிரல் ஃபார்முலா என்னது uv minus integral v du. யூங்கிறது x, விங்கிறது minus cos x. So அதனால என்னது minus x cos x. Okay, minus integral v du, விங்கிறது என்னது மைனஸ் cos x. Okay, பெருக்கல் டியூங்கிறது என்னது dx plus c. Okay, நமக்கு this is equal to minus x cos x. Okay, இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மாறிடும். இன்டர்வல் ஆஃப் cos x அப்படிங்கிறது என்னது? Sin x. Okay, plus c. Solution எப்பவுமே y is equal to அப்படின்னு எழுதுவோம். So y is equal to, okay, அதாவது எக்ஸால வந்து டிவைட் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து என்னது? மைனஸ் cos x கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது? ப்ளஸ் 1 பை x sin x இருக்கும். ஸோ ப்ளஸ் டைம் ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன் நான். 1 by x sin x, okay, minus cos x, okay, plus c by x. Okay, so எக்ஸால் divide பண்ணும்போது இந்த ரெண்டு டைம்லையுமே எக்ஸ் இருக்கும். கீழே இந்த டைம்ல வந்து என்னது? ஆல்ரெடி மேலே ஒரு எக்ஸ் இருக்கிறதுனால அது கேன்சல் ஆயிரும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான சொல்யூஷன். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.